வணக்கம். வாங்க சமைக்கலாம். இப்போ என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, உடல் எடையை குறைக்கக்கூடிய குதிரைவாலி பொங்கல். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். இது எல்லோருக்கும் பிடிக்கும். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இரும்பு சத்து, நார் சத்து, மெக்னீசியம் சத்து, அந்த மாதிரி சத்துக்கள் இருக்குது. சர்க்கரை சர்க்கரையின் அளவையும் இது வந்து அதிகமாக கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த குதிரைவாலி அரிசிக்கு இருக்குது. இது வாரத்தில் ஒரு முறையாவது செய்யணும். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முதல்ல ஒரு கப் எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் நான் ஒரு கப் அளவுக்கு நான் குதிரைவாலி அரிசி போட்டிருக்கேன். போட்டு அதை தண்ணி விட்டு கழுவி சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கர் எடுத்து அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் வேணான்றவங்க ஆயில் விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு ரெண்டும் போட்டு அது கொஞ்சம் நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததும் ஒரு பதினஞ்சு பல் அளவுக்கு நான் வந்து முந்திரி போட்டிருக்கேன், பதினஞ்சு பீஸு. அந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாகவும் வேணுன்றவங்க நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு அதை நல்லா கொஞ்சம் வறுத்து கொடுங்க. அது வறுத்ததும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி, பெருங்காயப்பொடி போட்டதும் ஒரு பெரிய துண்டு இஞ்சி அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கி வரும் பொழுது ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை, அந்த பச்சை கருவேப்பிலை அதையும் வந்து நல்லா போட்டு அதாக கூட நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கி வரும் பொழுது நீங்கள் அந்த தேவையான அளவு தண்ணி, அந்த குதிரைவாலி அரிசி நம்ம ஒரு கப்பு எடுத்திருக்கோம், அதுக்கு மூணு கப்பு அளவுக்கு தண்ணி விடணும். அப்போ தான் வந்து நல்லா வெந்து மெத்துன்னு வரும் அது. அதனால் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அரிசியோட அளவு, அதில் மூணு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. அந்த அதுக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு நான் சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டுட்டு நம்ம கழுவி வச்ச அந்த குதிரைவாலி அரிசியையும் இதாக கூட சேர்த்துக்கோங்க. வேணும்னா இதாக கூட கொஞ்சம் சிறுபருப்பும் போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு கால் கப் அளவுக்கு சிறுபருப்பும் சேர்த்து இந்த அரிசியை கூடவே போட்டிங்கன்னா இன்னும் சாஃப்டாக இருக்கும். ஆனால் எனக்கு கொஞ்சம் உதிரி உதிரியாக வேணும் அப்படின்றதுக்காக நான் அந்த பருப்பு சேர்க்கலை. அந்த பருப்பு சேர்த்தா கொஞ்சம் குழ குழன்னு வரும். ஆனால் பொங்கல் வேணுன்றவங்க அந்த பருப்பையும் இந்த நேரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. மூணு விசில் விட்டு இறக்கி பார்த்தா அவ்வளோ சூப்பராக மெத்துன்னு வாசனையாக பொங்கலை விட சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். இந்த நெய்யோட வாசமும் அந்த கருவேப்பிலை அந்த தாளிப்பு எல்லாமே போட்டிருக்க அந்த பொங்கலோட வாசமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த அரிசி அதிக சத்து நிறைந்தது. அதனால் பச்சரிசிக்கு பதிலாக கண்டிப்பாக இந்த மாதிரி சிறுதானிய உணவுகளாக நம்ம குடும்பத்தில் நம்ம உறவுகள் அனைவரும் நம்ம சாப்பிடும் பொழுது உணவே மருந்தாக நம் வீடு மாறுகிறது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி உணவுகள்லாம் வாரத்தில் ஒரு முறை நாம் எடுத்துக்கணும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே சாப்பிட்லாம், வேண்டாம் தேங்காய் சட்னி கூட சேர்த்து சாப்பிட்லாம். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக மெசேஜ் போடுங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.